Welcome to SAHAS ACADEMY. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சி வினாத்தாளில் இதுக்கு முன்னாடி கேட்டு நாமக்கல் கவிஞர் அவர்களை பற்றி கேட்டிருந்த கேள்விகள் அனைத்தையுமே ஒரு தொகுப்பாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கொரு குணம் உண்டு என கூறியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. பொறுத்துக. வசன நடை கைவந்த வல்லாளர் ஆறுமுக நாவலர், புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள், தைரியநாதர் வீரமாமுனிவர், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே. ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் வே. ராமலிங்கனார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 3, 4. திரும்ப சொல்றேன். இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4. அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. எதெல்லாம் கவிதை தொகுப்புனா திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். உப்பு சத்தியாகிரகத்தை தொண்டர்கள் வழி நடைப்பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று வழிநடை பாடலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நடுவண் அரசு. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பற்றி பார்ப்போம். நாடக சாலையொத்த நற்கலா சாலையே என்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. யார் கூற்று? கவிமணி. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் கவிமணி. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் கவிமணி.
மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றிய கவிஞர் கவிமணி. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாடக சாலையொத்த நற்கலா சாலை என்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இப்போ நான் சொல்கிற விஷயம்லாம் திரும்ப திரும்ப வர மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வரிகளை வந்து நீங்கள் தெளிவாக அதை படிச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் திரும்ப அந்த புக்ஸில் போய் ரீட் பண்ணுறப்ப உங்களுக்கு அது ஞாபகம் வரும்போது இன்னும் நல்லா தெளிவாக படிங்க. அடுத்தது, கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இப்போ நம்ம படிக்கக்கூடிய பகுதி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்ற ஒரு பிளேலிஸ்டில் வந்து நம்ம சேனல் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் வந்து பாரதியார், பாரதிதாசனை பற்றிலாம் இது வரைக்கும் தொகுப்பில் கேட்ட அனைத்து விஷயங்களையுமே அதில் போட்டிருக்கு. இந்த வீடியோ தொகுப்பு மட்டும் இல்லாமல் இது போக தனிப்பட்ட முறையில் வந்து பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் இவங்க எல்லாத்தையுமே தனித்தனியாக வந்து நம்ம வந்து ஃபுல்லாக புக்கில் போட்டிருக்கக்கூடிய விஷயங்களையும் ஒரு அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ரெகுலராக தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே ஓரளவு உங்களுக்கு வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தது வாங்க போகலாம். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது, ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிய விநாயகனார். கவிமணி என்னும் பட்டம் தேசிய விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் அது பிசிராந்தையார் நாடகம். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் அது எழிலோவியம். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் குயில்பாட்டு. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறையா சொல்லுங்கள். இது போக நிறைய வீடியோக்கள் வந்து கொஸ்டின்ஸ் சம்மந்தமாக நிறையா இது முன்னாடி கேட்ட கேள்விகள் அனைத்துமே தொகுத்து அடுத்தடுத்து போட போகிறோம். ரெகுலராக நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you friends.